அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழம், முப்பத்தி ரெண்டு குண்டூசி, பதினேழு நாளில் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப், முற்றிலும் விடுதலை கிடையாது. என்ன சொல்ல வரேன்னா, செய்வினையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு சின்ன நிவர்த்தி. அது முழுவதும் தீர்க்க நீங்கள் கண்டிப்பாக மாந்திரிகர்களை வச்சு எடுத்து தான் ஆகணும், சரிங்களா? செய்வினையை நீக்கி தான் ஆகணும். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, என்னால் முடியலை, இப்போ வந்து யார்கிட்டையும் பைசா வர என்னால் எடுத்து கொடுக்க முடியல, இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன், ஏதோ கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு லைட்டாக தூக்கி விட்டால் வர ஓரளவில் நிம்மதியாக இருக்கும், அடுத்த ஒரு வேலை செய்ய அளவுக்காவது எனக்கு ஒரு சின்ன டைம் வேணும், அந்த டைமாவது வர இல்லாமல் இருந்து நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், அந்த டைமுக்காவது எனக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்காண்டி ஒரு அற்புதமான பரிகாரம், எளிய பரிகாரம், நீங்களே பண்ணிக்கலாம், சரிங்களா? அதற்கான வழிமுறைகளை நான் சொல்லித்தரேன். இதுக்கு அடுத்தால ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம உங்களுக்கு வசியம் மை நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், கான்டாக்ட் நம்பர் போட்டு விட்ருந்தேன். தயவு செய்து கல்யாணம் முடிஞ்ச பெண்களுக்கு வசியம் மை கொடுக்கணுங்கிறக்காண்டிலாம் நீங்கள் தயவு செய்து கால் பண்ணாதுங்க. எனக்கு கால் பண்ணவும் செய்யுங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜும் அந்த மாதிரி பண்ணாதுங்க. உங்களுடைய மனைவி இல்லை காதலி, அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகாமல் ஏதாவது ஒரு இஷ்யூ ஆகிருக்கும், அந்த மாதிரி அந்த உங்கள் உங்கள் காதலியாகவே இருந்தாலும் என்ன ஒருத்தனுக்கு மனைவி ஆகிட்டா ஆகும் பிறகு தயவு செய்து அதை வந்து அப்படிப்பட்ட நினப்பு வைக்காதுங்க. மாற்றான் மனைவியை வந்து மனசால் அப்படி நினைக்கவே செய்யாதுங்க. அது வந்து மிகப்பெரிய தவறாகும். அப்படிப்பட்ட எண்ணத்தோடு நம்மகிட்ட எந்த ஒரு விஷயங்களுக்கும் தொடர்பு கொள்ளாதுங்க. நாங்கள் அப்படிப்பட்ட விஷயங்கள் நாங்கள் பண்ண மாட்டோம், ஓப்பனாகவே நாங்கள் சொல்லிட்டோம், சரிங்களா? அது வீடியோவிலே நான் சொல்கிறேன். அதனால் மாற்றான் மனைவி மீது ஆசைப்பட்டு அந்த பெண்ணை வசியம் பண்ணணும், இந்த பெண்ணை வசியம் பண்ணணும், அந்த மாதிரிப்பட்ட விஷயத்துக்காண்டி எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். உங்களுடைய மனைவி, உங்களுடைய கணவன், இல்லைன்னா என்னுடைய காதலி, இன்றைக்கி வீட்டில் ஒரு பிரச்சனை, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், கண்டிப்பாக நாங்கள் உதவி பண்ணுவோம். இல்லாமல் நீங்கள் மாற்றான் மனைவி மேலேயோ இல்லைன்னா மாற்றானுடைய கண கணவன் மேலேயோ ஆசைப்பட்டுக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளவே வேண்டாம், சரிங்களா? இன்றைக்கி அந்த பதிவுக்குள்ளே போயிடுவோம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை பார்த்து வச்சிடுங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் மதியம் ஒரு பன்னிரெண்டு மணி, அந்த மதியம் உச்சி விளம்பாவை மதியம் கரெக்டாக பன்னெண்டு மணி அந்த டைமுக்கு வீட்டுக்கு வெளியே வந்து நின்றுடுங்க. நின்று தென் திசை பார்த்து நின்றுடுங்க. நின்றுக்கிட்டு ஒரு கையில் வந்து எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுக்கிடுங்க, இன்னொரு கையில் குண்டூசி எடுத்து வச்சுக்கிடுங்க. இதற்கான தேவையான பொருள் உங்களுக்கு சொல்லக்கு நான் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் எங்கேயும் அந்த கருப்பு புள்ளி இல்லாத அளவுக்கு நல்ல எலுமிச்சம்பழமாக பார்த்து எடுத்துடுங்க. அதுக்காண்டி பச்சை எலுமிச்சம்பழமாக பார்த்து எடுக்கங்க. கருப்பு புள்ளி இருக்குன்னுட்டு பச்சை எலுமிச்சம்பழம் நல்லா பழுத்ததில் மேக்சிமம் கருப்பு புள்ளி இல்லாத அளவுக்கு நீங்கள் பார்த்து எடுத்துடுங்க. எடுத்துக்கிட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு குண்டூசி தனியாக எடுத்து வச்சுக்கிடுங்க. ஒரு சூடகம் எடுத்து வச்சுக்கிடுங்க. இதுக்கு தேவையான பொருளே இவ்வளோ தான். சரியா? நீங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து நின்று தென் திசையாக பார்த்து நின்றுடுங்க. இதுக்கு நீங்கள் வந்து ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணும், அப்படி எதுவுமே பார்க்கணும். பன்னெண்டு மணி ஞாயிற்றுக்கிழமை மதியம் டைமில் நீங்கள் வந்து வீட்டுக்கு வெளியே வந்து தென் திசை பார்த்து நின்றுடுங்க. நின்றுக்கிட்டு கையில் வந்து ஒரு ச கையில் வந்து எலுமிச்சம்பழம், ஒரு கையில் குண்டூசி வச்சுடுங்க. குண்டூசியை நீங்கள் வந்து எப்படின்னா வலதுலேருந்து இடது பக்கமாக சுற்றணும். சரியா? தலையை உங்கள் தலையை அப்படியே சுற்றணும். உடம்பு ஃபுல்லாக அந்த குண்டூசி அவ்வளோ வச்சு தடவணும். அப்படியே கையில் வச்சு அப்படியே மேலேருந்து கீழே மேலேருந்து கீழே கீழே இருந்து மேலே என்றைக்குமே தடவக்கூடாது. மேலேருந்து கீழே அப்படியே தடவி கால் வர அப்படியே தடவி தடவி ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு ஐக்கம் பிறகு என்ன செய்யணும்னா, இப்போ ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு பகுதி இப்போ நேராக பிடிக்கிறீங்கன்னு வச்சுருங்களா. இந்த எலுமிச்சம்பழத்தை நேராக பிடிக்கிறீங்கன்னா இப்படி எலுமிச்சம்பழம் எப்படி மரத்தில் காய்ச்சி கிடக்கும், மேக்ஸிமம் மேலே காம்பு வச்சு கீழே தொங்கலில் தான் கிடக்கும். அந்த மாதிரி சைஸில் கரெக்டாக வச்சுக்கிட்டு வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் சரியாக பிரித்து வச்சுடுங்க. பிரிச்சுன்னா நமக்கு பார்த்தாலே தெரியும். ரெண்டு சைடுக்கும் ஒரு சைடுக்கு பதினாறு ஊசி வச்சு ரெண்டு சைடும் நல்லா குத்திருங்க. அந்த உடம்புல தடவிட்டு குத்திக்கிட்டு மேலே ஒரு எலும் ஒரு சூடகம் வச்சுடுங்க. சூடகத்தை வச்சு சூடகத்தை கொளுத்தி அப்படியே உங்கள் தலையை என்ன செய்யுங்க, வலதுலேருந்து இடது பக்கமாக சுற்றி எடுங்க. ஒரு மூணு தடவை சுற்றி எடுத்துக்கிட்டு அது எரியட்டு, சூடகம் எரியட்டு சுற்றி எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன செஞ்சுருங்க, ஃபுல்லாக ஒரு மூணு தடவை சுற்றி அழகாக எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், அடுத்தது வந்து நீங்கள் வந்து சுடுகாடு வர போக வேண்டியிருக்கும். நீங்கள் தான் சுற்றணும், வேறு யார்ட்டையும் கையில் கொடுக்கக்கூடாது. எல்லார்ட்டையும் ஒதுங்கி நிற்க சொல்லிக்கிட்டு நீங்கள் தான் சுற்றி எடுக்கணும். சரிங்களா? நேராக சுடுகாடு மயானம் பக்கத்தில் எங்கேயாவது இருந்ததுன்னா அங்கே போங்க. அந்த சுடுகாட்டில் எங்கே அந்த பிணங்களை எரிக்கைக்குன்னுட்டு கரெக்டாக இது கட்டி வச்சுருப்பாங்க. சில இடத்துல வச்சுருப்பாங்க, சில இடத்துல வைக்க மாட்டாங்க. ஆனால் வச்ச இடத்துலனா ரொம்ப சௌரியமாக இருக்கும். அப்போ பிணத்தை வந்து எந்த சைடு பார்த்து வைப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சைடில் உங்கள் கால் மாட்டில் நின்று, கால் மாட்டு அந்த பிணத்துக்கு கால் மாட்டு சைடில் நின்றுக்கிட்டு உங்கள் கையில் இருக்க எலுமிச்சம்பழம் குண்டூசி எல்லாம் இருக்கும்ல, அந்த கொறுத்து வச்சது, அதை வச்சு ஒரு பதினோரு தடவை நல்லா அழகாக நச்சுன்னு சுற்றுங்க. உடம்பு முழுவதும் நல்லா சுற்றி தடவி எடுத்து என்ன செஞ்சிருங்க, திரும்பி நின்றுக்கிட்டு அப்படியே பின்னாடி தூக்கி போடுங்க. அந்த தகன மேடை இருக்கும்ல உள்ள, அதுக்குள்ளே போட்டுக்கிட்டு திரும்பி பார்க்கவே செய்யுங்க. உங்கள் பாட்டுக்கு வந்துகிட்டே இருங்க. சரியா? ஆனால் உள்ள சுடுகாட்டுக்குள்ளே யாரையும் கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்கள் அந்த இது உள்ள பக்கத்தில் வர கொண்டு போனால் தள்ளி நிற்க சொல்லிவிட்டு நீங்கள் இந்த விஷயங்களை அவ்வளோ பண்ணுங்கள். வேறு யாரையும் கூட்டிகிட்டு போகலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? இந்த மயானத்துக்கு போயிட்டு வந்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா, நச்சுன்னு கல் உப்பு போட்டு கலக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுங்க. போட்டுக்கிட்டு நல்லா அழகாக குளிங்க. குளிச்சுக்கிட்டு சிவ மந்திரத்தை ஒரு இருபது நேரம் இருபத்தோரு நேரம் சொல்லுங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னுட்டு ஒரு இருபத்தோரு நேரம் சொல்லுங்கள். சொல்லிக்கிட்டு போய் ஒரு நம்ம வீட்டில் கொஞ்சம் திருநீர் எதாவது இருந்ததுன்னா எடுத்து பூசிக்கிட்டு இருங்க. ஆனால் இது வந்து செய்வினைக்கான முழு சொல்யூஷன் கிடையாது. தற்சமயத்துக்கு ஒரு இது கணக்காக தான், ஒரு மருந்து கணக்காக தான் இந்த பரிகாரம். சரிங்களா? இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சொன்னது மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். வேறு எதையும் நீங்கள் நீங்களாட்டு யோசித்து அப்படி இப்படின்ட்டு எதுவும் பண்ணிடுறாங்க, அது வந்து பெரிய பிரச்சனையை கொண்டு போயிடும். சரியா? அதனால் சொன்ன மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். மிக்க நன்றி நண்பர்களே.